நமது இரட்சகரும் மீட்பருமாகிய இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். மீண்டும் ஒரு தேவ செய்தியோடு உங்களை சந்திக்க தேவன் கிருபை செய்திருக்கிறார். தேவனுடைய வார்த்தை வல்லமையுடையது. அந்த தேவனுடைய வார்த்தையிலே ஜீவன் இருக்கிறது. தேவனுடைய வார்த்தை நம்மை திடப்படுத்திக் கொள்ளவும் தேவனுடைய முன்குறித்த அவருடைய தீர்மானங்களின்படி நம்மை நடத்தவும் செய்கிறது. இந்த நாளின் தேவனுடைய வார்த்தை, ரேமா வார்த்தை, நீங்கள் விசேஷித்தவர்கள். நீங்கள் எப்படிப்பட்ட சூழ்நிலையில் இருந்து இச்செய்தியை நீங்கள் கேட்டுக்கொண்டு இருந்தாலும் தேவாதி தேவன் வானத்தையும் பூமியையும் சகலத்தையும் நம்மையும் படைத்தவர் உங்களை விசேஷித்தவர்கள் என அவர் அழைக்கிறார். பிரியமானவர்களே, மத்தேயு 10வது அதிகாரம் 29, 30 மற்றும் 31வது வசனத்தை வாசித்து பாருங்கள். ஒரு காசுக்கு 2 அடைக்கலான் குருவிகளை விற்கிறார்கள் அல்லவா? ஆயினும் உங்கள் பிதாவின் சித்தம் இல்லாமல் அவைகளில் ஒன்றாகிலும் தரையிலே விழாது. உங்கள் தலையில் உள்ள மயிரெல்லாம் எண்ணப்பட்டிருக்கிறது. ஆதலால் பயப்படாதிருங்கள். அநேகம் அடைக்கலான் குருவிகளை பார்க்கிலும் நீங்கள் விசேஷித்தவர்களாய் இருக்கிறீர்கள். மேற்கண்ட வேத வசனங்கள் நமக்கு உறுதிப்படுத்தும் காரியம், தேவனுடைய சித்தம் இல்லாமல் நமது வாழ்வில் எதுவும் நடைபெறவில்லை, இனியும் நடக்காது. பயப்படாதிருங்கள் என தேவன் நம்மை தைரியமூட்டுகிறார், நம்மை நம்பிக்கை கொள்ள செய்கிறார். அநேகம் அடைக்கலான் குருவிகளை பார்க்கிலும் நீங்கள் விசேஷித்தவர்களாய் இருக்கிறீர்கள். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, உங்களுடைய வாழ்வில் தேவ சித்தம் நிறைவேற நீங்கள் ஒப்பு கொடுக்கும் போது சகலத்தையும் நன்மைக்கு ஏதுவாக தேவன் நடத்துவார். பிதாவின் சித்தம் நிறைவேற இயேசு கிறிஸ்து தம்மை ஒப்பு கொடுத்து அவர் நமக்கு ஒரு முன்மாதிரியாக அவர் விளங்குகிறார். ஒருவேளை நாம் எதிர்பார்க்கும் வண்ணம் காரியங்கள் நடக்காமல் இருக்கலாம். ஆனாலும் வேதம் தெளிவாக நமக்கு போதிக்கிறது, பிதாவின் சித்தம் இல்லாமல் அடைக்கலான் குருவி கூட ஒன்றாகிலும் தரையிலே விழுவதில்லை என்று. அநேக வேளைகளில் சூழ்நிலைகள் எதிர்மறையாய் இருக்கும்போது, அந்த பாதையில் தேவன் நம்மை நடத்தும் போது தேவன் நம்மை மறந்து விட்டாரோ என என்ன தோன்றுகிறது. ஆண்டவரே, நீர் எங்களை மறந்து போனீரோ என்று சொல்லி நாம் தேவனிடத்திலே கேள்வி எழுப்புகிறவர்களாய் இருக்கிறோம். பிரியமானவர்களே, மேலும் லூக்கா 12வது அதிகாரம் 6, 7, 8 வசனங்களை வாசித்து பாருங்கள். 2 காசுக்கு 5 அடைக்கலான் குருவிகளை விற்கிறார்கள் அல்லவா? அவைகளில் ஒன்றாகிலும் தேவனால் மறக்கப்படுகிறதில்லை. உங்கள் தலையிலுள்ள மயிரெல்லாம் எண்ணப்பட்டிருக்கிறது. ஆகையால் பயப்படாதிருங்கள். அநேகம் அடைக்கலான் குருவிகளை பார்க்கிலும் நீங்கள் விசேஷித்தவர்களாய் இருக்கிறீர்கள். குறிப்பிட்ட இந்த வேத வசனங்கள் நமக்கு சொல்வது, அடைக்கலான் குருவி ஒன்றாகிலும் தேவனால் மறக்கப்படுவதில்லை. தேவ சாயலாய் படைக்கப்பட்ட நாம் தேவ சித்தத்தை நிறைவேற்ற நம்மை அர்ப்பணிக்கும் போது நாம் தேவனால் ஒருபோதும் மறக்கப்படுவதில்லை. மீண்டும் மீண்டும் தேவனுடைய ரேமா வார்த்தையாக நமக்கு நினைவூட்டுவது, நீங்கள் விசேஷித்தவர்கள். இச்செய்தியை கேட்டுக்கொண்டு இருக்கும் அன்பானவர்களே, நீங்கள் தேவனுடைய ஊழியத்தை அர்ப்பணிப்போடு ஆண்டுகள் பல கடந்தும் நீங்கள் செய்து கொண்டிருக்கலாம். நீங்கள் விசேஷித்தவர்கள். கொடுக்கப்பட்ட வேலையில், தொழிலில், வியாபாரத்தில் உண்மையாய் நேர்மையாய் நடக்கும் நீங்கள் விசேஷித்தவர்கள். கருத்தாய் கல்வி கற்கும் மாணவ செல்வங்களே, நீங்கள் விசேஷித்தவர்கள். கர்த்தர் தாமே உங்களை மென்மேலும் உயர்த்துவாராக, ஆசீர்வதிப்பாராக என இயேசுவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். நீங்கள் ஒவ்வொருவருக்காகவும் கருத்தாக ஜெபியுங்கள். உங்கள் ஒவ்வொருவருக்காகவும் நாங்கள் கருத்தாய் ஜெபிக்கிறோம். எங்களுக்காக கர்த்தருடைய ஊழியத்தை கருத்தாய் தேவ நடத்துதலின்படி செய்ய ஜெபிக்கும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நீங்கள் கேட்ட இச்செய்தி உங்களுக்கு மிகுந்த ஆசீர்வாதமாக இருந்திருக்கும் என விசுவாசிக்கிறேன். நீங்கள் பெற்ற நன்மைகளை, ஆசீர்வாதங்களை மற்றவர்களும் பெற்றுக்கொள்ளும்படி இதை அவர்களுக்கு பகிர்ந்து அனுப்பும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. May God bless you all.